அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு தெய்வத்துக்கும் நேரம் காலம் வர வேண்டும். கதையாசிரியர் ஸ்ரீ தாமோதரன். கதை பதிவு நவம்பர் 29, 2017. ராசப்பண்ணே, எப்படி அண்ணே சிமெண்ட்ல இவ்வளோ அழகா சிலையெல்லாம் செய்கிறீங்க? கண்ணில் ஒத்திக்கலாம் போல இருக்கு. ராசப்பண்ணன் தன் நரைமீசையை ஒதுக்கி விட்டு சிரித்தார். எப்படி கல்லில் செதுக்குறவங்க என்னுடைய மனசை எல்லாம் வச்சு செய்கிறாங்களோ அது மாதிரி தான் நாங்களும் செய்கிறோம். இப்பவெல்லாம் மக்கள் இதுலையும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிறதுனால எங்கள் வண்டி ஓடுது. சொன்னவர் உள்ளே திரும்பி, மணிகண்டா, அந்த அனுமார் சிலையை கொஞ்சம் வெளியே எடுத்து வை, இன்னைக்கு பார்ட்டி வரேன்னு சொல்லியிருக்கு. வேலையால் கொண்டு வந்த அனுமார் சிலை பிரமாதமாயிருந்தது. அதை மணிகண்டன் வெளியே வைத்து விட்டு சென்றதும் நான் அருகே சென்று உற்று பார்த்து, அண்ணே கலக்கிட்டீங்க, அப்படியே ஆஞ்சநேயரை எதிரில் நிக்கிற மாதிரி இருக்கு, இதுல கலர் கொடுத்தா பிரமாதமாயிருக்கும். மனதார பாராட்டி விட்டு சரி வரேன், பஸ்ஸுக்கு நேரமாச்சு, விடை பெற்றேன். நான் கோவை மாநகரின் உட்புறம் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறேன். தினமும் காலை 9 மணிக்கு எனது வீட்டிலிருந்து கிளம்பி அங்குள்ள பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸுக்கு நின்று பஸ் ஏறுவது வழக்கம். பஸ் நிறுத்தத்தின் அருகில் தான் ராசப்பண்ணனின் சிமெண்ட் ஒர்க்ஸ் கடை இருந்தது. அதில் ஏராளமாக சிற்பங்களை செய்து ரோட்டோரமாய் வைத்திருப்பார். கொஞ்சம் உள்ளே தள்ளி அவரும் அவர் குடும்பமும் இருந்தது. 2 வேலையாட்களையும் வைத்திருந்தார். அவர் தினமும் சிமெண்டால் செய்யும் உருவங்களை நான் பஸ் ஏறும் முன் பார்த்து ரசிப்பது வழக்கம். நான் நின்று தினமும் ரசித்து செல்வதை பார்த்த ராசப்பண்ணன் என்னை ஒரு நாள் உள்ளே அழைத்து, தம்பி, தினமும் இந்த நேரத்துக்குத்தான் கிளம்புவீகளா என்று தானே நட்பாக்கி கொண்டார். அவருடன் பேசி பேசி இன்று அண்ணே என்று உரிமையுடன் அழைத்து பேசும் அளவுக்கு சிநேகிதமாகிவிட்டேன். இப்போதெல்லாம் காலையில் அவருடன் இரண்டொரு வார்த்தைகள் பேசிவிட்டு அங்குள்ள சிற்பங்களை ரசித்து பாராட்டிவிட்டு கிளம்பினால்தான் திருப்தியாக இருக்கும். இரவு வேலை முடிந்து பஸ்ஸை விட்டு இறங்கி கடையை பார்க்க அனுமன் சிலை அப்படியே இருந்தது. விசாரிக்கலாம் என்று நினைத்தவன் இந்த நேரத்திற்கு தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று முடிவு செய்து வீட்டுக்கு சென்று விட்டேன். காலையில் பஸ் ஏறும் முன் அவர் கடைக்கு சென்று, என்ன அண்ணே, அனுமாரை இன்னும் வந்து வாங்கலையா? இன்னும் வரல தம்பி, போன் பண்ணனாலும் எடுக்க மாட்றாங்க, அட்வான்ஸ் வேற கொடுத்து விட்டு போயிருக்காங்க. சரி பார்ப்போம், அங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனையும் அழுத்து கொண்டார் ராசப்பண்ணன். அதன் பின் தினமும் அந்த அனுமானை பார்த்துதான் பஸ் ஏறுவது எனக்கு வழக்கமாயிற்று. எங்களுக்குள் ஒரு ரகசிய தொடர்பே இருந்தது போல் எனக்கு தோன்றியது. அவரை பார்க்காமல் பஸ் ஏறிவிட்டால் எனக்கு மனசே கேட்காது. இரவு பஸ் விட்டு இறங்கியவுடன் அவரை பார்த்து ஒரு புன்னகை செய்துவிட்டு வீட்டுக்கு போனால் தான் நிம்மதி. இருந்தாலும் அந்த மண்ணிலும் புழுதியிலும் அவர் நின்று கொண்டிருப்பது எனக்கு மனசை சங்கடப்படுத்தி கொண்டே இருந்தது. அவருக்கு என்று விமோசனம் வருமோ என்று நினைத்துக் கொள்வேன். 3 மாதங்கள் ஓடி இருக்கும். ஒரு நாள் இரவு பஸ்ஸை விட்டு இறங்கி வழக்கம் போல் அனுமனை பார்க்க தலையை திருப்பினேன். ஆனால் அங்கு அனுமனை காணவில்லை. திகைப்புற்று நேரத்தை பற்றி கவலைப்படாமல் அவர் கடைக்கு சென்று, என்ன அண்ணே அனுமனை காணல?
அவர் என் குரலில் இருந்த பரபரப்பையும் ஆச்சரியமுடன் பார்த்தவாறு, மதியம் சிவானந்த காலனிடமிருந்து ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போயிட்டாரு. கூட்டி கழிச்சு கொஞ்சம் கம்மியா தான் கொடுத்தேன். எனக்கு ஏமாற்றமாய் போய்விட்டது. நாளையிலிருந்து அவரை பார்க்க முடியாது. மனதில் ஏற்பட்ட ஏமாற்றத்தை குரலில் காட்டாதவாறு சரி வாரே அண்ணே என்று விடைபெற்றேன். வார விடுமுறை அன்று மனம் சிவானந்த காலனிக்கு சென்று அனுமன் எங்கிருக்கிறார் என பார்க்க மனசு ஆசைப்பட்டது. எப்படி கண்டுபிடிப்பது என தெரியவில்லை. இருந்தாலும் கிளம்பி விட்டேன். பஸ்ஸை விட்டு இறங்கியவன் மெல்ல நடந்து எதிரில் வந்தவரிடம், இங்க புதுசா அனுமன் சிலை எங்காவது வச்சிருக்காங்களா என்று கேட்டேன். சிறிது யோசித்தவர், இங்க ஒன்னும் இருக்கிற மாதிரி தெரியல, வடகோவை திரும்புற இடத்துல ஒரு சிலை புதுசா வச்சிருக்கதாக பேசிக்கிட்டாங்க, எனக்கு சரியா தெரியல, கிளம்பி விட்டார். எனக்கு மனசு லேசானது. அப்பா, ஏதோ ஒரு இடத்தில் உட்கார்ந்து விட்டார். வடகோவைக்கு பஸ் ஏறுகிறதை என பார்த்தேன். சற்று தொலைவில் அனுமன் நின்று கொண்டிருப்பது தெரிந்தது. ஆனால் அவர் மீது கலராய் ஏதோ பூசி இருக்கிறார்கள். அவர் காலுக்கு கீழே ஊதுபத்தி கற்பூரம் காட்டியிருந்த அடையாளங்கள் இருந்தன. கொஞ்சம் சில்லறையும் கிடந்தது. நான் சிரித்தவாறு, எப்படியே நீயும் ஒரு இடத்தை பிடித்து உட்கார்ந்து விட்டாய், இப்பொழுதுதான் எனக்கு மனசு நிம்மதி மனசுக்குள் சொல்லிக் கொண்டேன். என் வீட்டிற்கு செல்லும் பஸ் ஏறினேன். அன்று எதேச்சையாய் பத்திரிகை பார்த்த பொழுதுதான் போக்குவரத்துக்கு இடைஞ்சலாய் இருக்கும் சிலைகள் எல்லாம் அப்புறப்படுத்தப்படும் என்று செய்தி கண்ணில் பட்டது. மனம் பதபதைத்தது. அடுத்த விடுமுறையிலே வடகோவையை கிளம்பி விட்டேன். அங்கே சென்று பார்த்த பொழுது அனுமன் சிலை காணாமல் போயிருந்தது. மனம் அடித்து கொண்டது. யாரிடம் விசாரிப்பது? அங்கிருந்த கடை ஒன்றில் இங்கிருந்த அனுமன் சிலை என்னவாயிற்று? அவர் வியாபார மும்முரத்தில் அதை எடுத்து வேற பக்கம் கொண்டு போயிட்டாங்க, எங்கன்னு தெரியல. அடுத்த கஸ்டமரை பார்க்க போனார். மனதுக்குள் மீண்டும் சோகம் வந்து சூழ்ந்து கொண்டது. மெல்ல திரும்பி வீட்டுக்கு கிளம்பினேன். கொஞ்சம் கொஞ்சமாய் அனுமனை மறக்க ஆரம்பித்து விட்டேன். அதற்கு பின் ரசப்பண்ணனின் கடைக்கு போவதை கூட குறைத்து விட்டேன். அப்படியே 6 மாதங்கள் ஓடிவிட்டது. மறுநாள் விடுமுறை. என் கம்பெனியில் வேலை செய்யும் நண்பர், நாளை நீங்க வீட்டுல இருப்பீங்களா? நான் கேள்விக்குறியுடன் அவரை பார்க்க, இல்ல, பெரிய நாயகன் பாளையத்துல ஆஞ்சநேயர் கோயில் ஒண்ணு இருக்குது, ரொம்ப சக்தி வாய்ந்தவராம், நீங்களும் வந்தீங்கன்னா காலையில் நேரத்துல போயிட்டு வந்துடலாம், என்ன சொல்றீங்க? யோசித்தவன், நாளைக்கு எனக்கு முக்கியமான வேலை இல்லை, சரி போகலாம். விடியற்காலையிலே கிளம்பி விட்டோம். அந்த அதிகாலை நேரத்தில் கோயில் கூட்டம் அலைப்பாய்ந்தது. கோயிலை ஒட்டி கடைகள் வேறு முளைத்திருந்தன. காலை 11 மணி முதல் அன்னதானமும் உண்டு என்று சொன்னார்கள். வரிசைப்படியே அனைவரும் உள்ளே அனுப்பினார். 2 அர்ச்சனை சீட்டு வாங்கி கொண்டு உள்ளே நுழைந்தோம். 10 நிமிடத்தில் தரிசன இடத்தை அடைந்தவர்கள் அங்குள்ள ஆஞ்சநேயரை பார்த்தவன் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போனேன். அங்கே என் அனுமன் மாலை மற்றும் அலங்காரத்துடன் கம்பீரமாய் நின்று கொண்டிருந்தார். என் நண்பனை பார்த்தேன். அவர் கண்ணை மூடி கும்பிட்டு கொண்டிருந்தார். அவரை தொந்தரவு செய்யாமல் வெளியே நடந்து விட்டேன். நண்பர் என்னிடம், என்ன சார், நல்லபடியாய் தரிசனம் பண்ணிட்டீங்களா? இவர்கிட்ட எது வேண்டுமானாலும் அது அப்படியே நடக்குதாம், அவ்வளோ சக்தி வாய்ந்தராம் சொல்லி கொண்டே வந்தார்.
எனக்கு என் நண்பனை இழந்தது போல் இருந்தது. இன்றைய சிறுகதையில் எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்க இருப்பதோ அதுவும் நன்றாக தான் நடக்க இருக்கும். நாம் ஒன்று நினைத்தால் கடவுள் ஒன்று நினைப்பார். அதுபோலத்தான் ஆஞ்சநேயரும் அவர் இருக்கும் இடத்தை அவரே தேர்ந்தெடுத்து கொண்டார். இந்த சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.